பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
February 19ஆம் தேதி, அதாவது நாளைக்கு சீமான் விஜயலட்சுமியை படாத பாடுபடுத்திய அந்த பாலியல் வழக்கு தொடர்பாக தீர்ப்பு வழங்குவதாக நீதிபதி சொல்லியிருந்தார். அந்த புகாரையே ரத்து செய்ய வேண்டும், கேஸையே குவாஷ் பண்ணணும் அப்படின்னு உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை நேற்றைக்கு சீமான் தரப்பு கொண்டு போயிருக்கிறது.
கேஸே
அதில் இன்னும் சுவாரஸ்யமான, அதாவது சும்மா விட்டுருந்தா கூட தானாக கேஸாக வந்திருக்கும். நீங்கள் வம்படியாக போய் ஒரு குவாஷ் பெட்டிஷனை போட்டு
வழியில் போகிற ஆசாரியை கூப்பிட்டு எனக்கு ஆப்பு காட்டின கதையா
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக நடிகை விஜயலட்சுமி கொடுத்த புகாரை ரத்து செய்ய முடியாது என்று கூறி அந்த மனுவை தள்ளுபடி செய்துவிட்டார் நீதிபதி இளந்திரையன்.
அந்த கேஸை எடுத்து வரட்டே போயிருக்கு காசு. இவன் கெட்ட நேரம்.
திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றியதாக நடிகை விஜயலட்சுமி நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக 2011ஆம் ஆண்டு வளசரவாக்கம் போலீசில் புகார் அளிக்கிறார். அன்றைக்கு jayalalitha ஆட்சியில் இருந்த நேரம். ஒரு புகார் இந்த மாதிரி ஒரு ஆசாமிக்கு எதிராக வருகிறது என்றால் அன்றைய தேதிக்கு jayalalitha அரசு, அன்றைய போலீஸ் என்ன அதை பார்த்துருக்கும்?
அம்மாவின் அரசு.
அம்மாவின் அரசு எல்லா டீட்டெயிலையும் வாங்கி வச்சு
இன்னைக்கு வந்து அதிமுக மாணவரணி போராட்டம். அதாவது திமுக மாணவரணி டெல்லியில் ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா, இந்திய மாணவர் கூட்டமைப்புலாம் வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தர்மேந்திர பிரதான் வீராவுக்கு முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணுறாங்க. திமுக இன மாணவரணி போராட்டம் பண்ணுது, எல்லா பேரும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக மாணவரணி எதுக்கு போராட்டம் பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அதிமுக மாணவரணி வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும், மடமாற்றி ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இதே jayalalitha ஆட்சியில் தான் வந்து ஒரு பெண் வந்து கொடுத்து ஒரு பிரபலமான நடிகை தன்னை வந்து இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து பாலியல் ரீதியாக வந்து பயன்படுத்திக்கிட்டாருன்னு சொல்லி ஒரு புகார் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சொல்லு.
இந்த புகாரை வாங்கி வைத்துக்கொண்டு அன்றைக்கும் இதே ஆதாரங்களை தானே கொடுத்துருக்கோம். ஏன்னா விஜயலட்சுமி இப்போ சோசியல் மீடியாவில் பகிர்வதோ இத்தனை நாளும் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருப்பதோ இந்த ஆதாரங்கள் எல்லாமே 2008, 9, 10 காலத்தில் அவர்களுக்குள்ள இருந்த உறவை பற்றிய ஆதாரங்கள் தான். அதை அப்போவே கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு தான் சீமானுடைய குடுமியை பிடித்து ஒரு வகையை ஒரு பாலியல் வழக்கு சிக்கியிருக்கு.
15 நாளைக்கு முன்னாடி அந்த அம்மா ஒரு இது பேசி அனுப்புனாங்க வீடியோ. அதில் வந்து சொல்லியிருந்தாங்க, 2011 நான் சில ஆதாரங்களை கொடுத்துருக்கேன், அது வெளியில் வந்தால்
இவனுடைய அரசியல் வாழ்க்கையே நிர்மூலமாக போகும்.
முடிஞ்சு போயிடும். ஏன்னா பிரபாகரனை பற்றிலாம் அவ்வளோ மோசமாக அதில் பேசியிருக்கான், அது எல்லாமே அந்த இதில் இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லியிருக்கு.
நேற்றைக்கு வந்து இந்த வழக்கில் இந்த டைம் லைனை வந்து விரிவாக அவங்களே வந்து பதிவு பண்ணிட்டாங்க.
ம்
இந்த புகாரின் அடிப்படையில் தனக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோருவதுதான் சீமானுடைய மனு. 2011ஆம் ஆண்டு அளித்த புகாரை 2012 திரும்ப பெற்றுக்கொள்வதாக நடிகை விஜயலட்சுமி கொடுத்த கடிதத்தின் அடிப்படையிலும் விசாரணை அடிப்படையிலும் போலீசார் வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள்.
ம்
அம்மா ஆட்சியில் இந்த வழக்கை அந்த லேடி கிட்டே யார் புகார் கொடுத்தாரோ அதே விஜயலட்சுமி கிட்டேயே லெட்டர் வாங்கிட்டு வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள். அந்த நிலையில் தற்போது இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுக்கப்பட்டுள்ளதாக தான் எங்க அம்மாவே முடிச்சு வச்சுட்டாங்கல்ல, நீங்க ஏன் இப்ப எடுக்கிறீங்கிறதான் இவர்களுடைய வாதம்.
ம்.
இந்த வழக்கு கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது காவல்துறை தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கை ரத்து செய்வது தொடர்பாக விளக்கம் பெறுவதற்காக நடிகை விஜயலட்சுமி நேரில் ஆஜராக உத்தரவிடப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு வழக்கு பட்டியலிடப்படவில்லை.
ம்.
இதுதான் இதனுடைய ஸ்டேட்டஸ். இந்த நிலைமையில் நீதிபதி GK Ilanthiraiyan அதற்கு விசாரணை எடுத்து சீமான் தரப்புடைய மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்தியன், சட்டத்தரணி, மூத்த சட்டத்தரணி, அவர் ஆஜராகி 2011ஆம் ஆண்டு வழங்கிய புகாரை திரும்ப பெற்றுக்கொள்வதாகவும் பின்னர் 2023 கொடுக்கப்பட்ட புகாரையும் திரும்ப பெற்றுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
ம். ம்.
தூண்டுதலின் பேரில் இந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனவே இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறார்.
ம்.
இதற்கு காவல்துறை கொடுக்கக்கூடிய விளக்கம் முக்கியமானது. அதாவது இந்த வழக்கு பாலியல் வன்கொடுமை வழக்கு. பாலியல் வன்கொடுமை வழக்குன்னு ஒன்று பதிவு செய்துவிட்டால் அதற்கு பிறகு அங்கு ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது, அதை புகார்தாரரே தேவை கிடையாது, கிரைம்.
ஒரு கிரைமு, அது ஒரு கிரைமு.
அதற்கு பிறகு போலீஸ் அதனுடைய பூர்வாங்க விசாரணையை செய்து அதற்கான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யணும். இவங்க சமாதானமா போயிட்டாங்க, இல்ல அவர் தெரிஞ்சவர் தான் விட்டுருங்கன்னு சொல்லுவதற்கான வழி
ம். edapadi கொலகேஸ் மாரி பால் சத்தியம் பண்ணி முடிச்சுக்கிட்டாங்க.
அது மாதிரிலாம் அதுல பண்ண முடியாது.
ம்.
ஏற்கனவே வந்து விஜயலட்சுமி வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அதை சீலிட்ட கவரில் நாங்கள் கோர்ட்டில் தாக்கல் செய்கிறோம்.
ம்.
இந்த கதைக்கு எல்லாத்துக்கும் அவர்களுடைய தரப்பு, புகார்தாரருடைய தரப்பு என்ன சொல்லுகிறது, அந்த வாக்குமூலத்தை நாங்கள் சீலிட்ட கவரில் தாக்கல் செய்கிறோம்ங்கிறாங்க. காவல்துறையிடம் இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்கும்படி விஜயலட்சுமி கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
ம்.
2008ஆம் ஆண்டு நவம்பர் முதல் இருவருக்கும் தொடர்பு இருந்தது. ஆனால் 2011ஆம் ஆண்டு தான் இந்த விவகாரம் வெளிவந்தது.
ம்.
இந்த வழக்கை ரத்து செய்யக்கூடாது அப்படின்னு இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி எதற்காக வழக்கை திரும்ப பெற்றார்?
ம். ம்.
இது ஒரு முக்கியமான கேள்வி.
மிரட்டல்.
இரண்டு முறை வந்து ஒரு வழக்கை, இவ்வளவு பெரிய வழக்கை, இவ்வளவு பிரபலமான ஒரு அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கவன் மேல பாலியல் குற்றச்சாட்டு வைத்துவிட்டு அதை எதற்காக அவர் திரும்ப பெற்றுக்கொண்டார் அப்படின்னு கேட்டா, வழக்கை திரும்ப பெறுவதாக புகார்தாரர் கூறினாலும் காவல்துறை பாலியல் வன்கொடுமை விசாரிக்க, வழக்கை விசாரிக்க அதிகாரம் உள்ளது அப்படிங்கிறத ஜட்ஜ் தெரிவித்திருக்கிறார்.
ம். ம்.
சர்வ சாதாரணமாகவெல்லாம் இந்த வழக்கை அப்படி முடித்து வைத்துவிட முடியாது. 12 வாரத்துக்குள் இந்த விசாரணையை முடித்து இறுதி அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும்னு வளசரவாக்கம் போலீஸுக்கு உத்தரவிடுகிறார். இதுல முக்கியமான விஷயம், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானின் முதல் மனைவி விஜயலட்சுமியா அப்படின்னு கோர்ட்டு கேட்குது.
ம்.
2008ஆம் ஆண்டு இவர்கள் இருவரும் மதுரையில் ஒரு கோவிலில் மாலை மாற்றி திருமணம் செய்து கொண்டதற்கான ஆதாரங்களை விஜயலட்சுமி கொடுத்திருக்காங்க.
மாலை கொடுத்துருக்காங்க.
அதை போலீஸ் வந்து வைக்குது.
மாலை மாற்றி கொண்டாலே திருமணமாக சுயமரியாதை திருமண சட்டம் ஒப்புதல் கொடுக்குது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
இன்னொன்னு, கல்யாணம் செய்து கொள்வதாக சொல்லித்தான் என்னை பாலியல் ரீதியாக சுரண்டினார்ங்கிறது கல்யாணம் செய்து கொண்டதற்கான ஆதாரம் என்னன்னா அதை நிரூபிப்பதற்கான தரமான வாய்ப்பு வந்து 2 பேர் கல்யாணம் பண்ணலின்னா 2 பேர் எதுக்கு கோயில்ல போய் மாலை மாத்திக்கிறீங்க?
ம்.
எளிமையான கேள்வி இல்லையா? அப்போ உன்னை வந்து கந்தர்வ முறைப்படி கோயில்ல வச்சு பண்ணிட்டேன், அதற்கு பிறகு நான் வந்து ஈழ சோகம்லாம் முடிஞ்சு தனி ஈழம் அடைஞ்ச பிறகு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல பண்றேன், இதுதானே சொல்லியிருப்பான்.
ம். ம். ம்.
இதை நம்பிதானே அந்த லேடி வந்து இவர் இழுத்த இழுப்புக்கெல்லாம் வருது. திருமணம் செய்து கொள்வதற்காக பொய் வாக்குறுதி கொடுத்ததாலேயே 2 முறையும் சீமானுக்கு எதிரான புகாரை விஜயலட்சுமி வாபஸ் பெற்றுள்ளார். ஏன்னா கடைசியா இப்ப வரைக்கும் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற நாள் வரைக்கும் விஜயலட்சுமி இதில் தனக்கு நீதி வேணும்னு தான் சொல்லுது. மூன்றாவது முறை அந்த அம்மா வந்து இல்லை எங்க மாமனை விட்டுருங்கன்னு சொல்லாதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் இன்னைக்கு தேதிக்கு அது 2 முறை எதற்காக வாபஸ் பெற்றேன்னா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவன் வாக்குறுதி கொடுத்தான், எனக்கு இந்த வழக்கு கோர்ட்டில் போய் அவனை தண்டிப்பதை விடவும் என்னுடைய வாழ்க்கை முக்கியம், அவன் என்னை கட்டிக்கிட்டான்னா சட்டபூர்வமான மனைவி என்கிற அங்கீகாரத்தை கொடுத்தால் எனக்கு அதுக்கு மேல வேற எதுவுமே இல்லை, அதை தர்றேன்னு சொல்ற பட்சத்துல நான் அதை ஏத்துக்கிறேங்கிறதான் அந்த அம்மா 2 முறையும் இவனுடைய வாய் வார்த்தைகளுக்கு நம்பி அந்த புகாரை வாபஸ் பெறுது.
ம். அங்கீகாரம், நான் தான் முதல் மனைவி. 70களில் பிறந்த ஒரு லேடி, 80களில் பிறந்த, 30களில் பிறந்த ஒரு லேடி இந்த மனப்பான்மைக்கு தான் வருவாங்கிறத தமிழ்நாட்டினுடைய இது. அந்த அம்மாவும் அந்த முடிவில் தான் இருக்குது.
ஸோ இப்போ 12 வாரங்கள் காவல்துறைக்கு இதை இறுதி விசாரணையை முடித்து இறுதி அறிக்கையை தாக்கல் செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார். இனி இப்போ 19ஆம் தேதி வேற மறுபடியும் வருது, அதுல என்ன சொல்ல போறாங்க அல்லது இதுதான் அது அதுக்குமான்னு நமக்கு தெரியல.
ம்.
ஏன்னா அதுவும் ஹைகோர்ட்ல தானே வந்திருக்கு.
ம். நாளைக்கு. ஆமாம்.
இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கும்போது சீமான் தரப்புல இருந்து அவனுடைய ஐடி விங்ல இருந்து போடுறானுங்க, வன்புணர்வு வழக்குக்கெல்லாம் பயப்படுற ஆளா நான், அடக்குனா அடங்குற ஆளா, ஜிம்மில் இருக்க மாதிரி ஒரு போட்டோ எடுத்து போட்டு வழக்கு இல்லாது விடியாது கிழக்கு.
அடக்குனா அலங்குற ஆள நீ. ம். ம்.
என்ன வழக்கு வாங்கியிருக்கான் இவன்? என்ன தனித்தமிழ்நாடு கேட்டு அல்லது ஈழத்து போர் எடுக்க போறேன்னு சொல்லி ஏதாவது யுஏபிஏ வழக்கா வாங்கினா இவ்வளவு பெருமையா இந்த போஸ்டரை எடுத்து அந்த நீதிபதி இளந்திரையன் அடுத்து கோர்ட்டுக்கு வரும்போது வாசல்ல பிளெக்ஸ் வைக்க சொல்லணும் நாம் தமிழரை.
ம். ம்.
இதை பார்த்துட்டு போய் அவர் உட்கார்ந்தாருன்னா நல்ல வகையான ஒரு தீர்ப்பா கொடுப்பார்.
ம். சரியா இருக்கும்.
எவ்வளவு ஏத்தம் இருக்கணும் இவனுங்களுக்கு. இதை இவனுக்கு ரொம்ப பெருமையா வேற சொல்லிக்கிறானுங்க.
இல்லை, உலகத்திலே எங்க ரேப் கேஸை வந்து, அதாவது உள்ள ஜெயிலில் வந்து இருக்கிறதுலே இல்ட்ரீட் பண்ணப்படக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த ரேப் கேஸில் போகிறவங்க தான்.
இதெல்லாம்
அவங்க தான் வந்து கக்கூசு கழுவணும், இந்த அடுத்தவங்க துணி துவச்சி போடணும், அன்றாயிரம் துவச்சி போடணும், எல்லா வேலையும் பார்க்கணும் ஜெயிலில். அப்படி ஒரு கேஸு, கேவலமான கேஸு, சீட்டிங் கேஸு, திருட்டு கேஸை விட மோசமான ஒரு குற்றவாளிகள் யாருன்னா ஜெயிலில் ரேப் கேஸ் குற்றவாளிகள் தான். அப்படி ஒரு கேஸை வாங்கி அது பெருமை மயிராக வந்து போஸ்ட் அடித்து வழக்கு இல்லாவிட்டால் விடியாது கிழக்கு, வன்புணர்வு வழக்குன்னா என்ன பெரிய இதுவா அப்படின்னா வந்து போஸ்ட் அடிக்க கும்பல் யாருன்னு இவங்க தான்.
இவன் இது பரவாயில்லையே, இவன் எவ்வளவு பெரிய கேடு கெட்டவனாக இருந்தால் இந்த வழக்குக்கு என் சம்சாரமே வக்கீல் தான், அதுவே ஒரு சட்டத்தரணி தான், இந்த வழக்குக்கு அந்த அம்மாவையே
ம். ம். உனக்கு வேற ஆளே சிக்கலையான்னு வேற கேட்டுச்சுன்னு சொல்லி அதே வளசரவாக்கம் ஸ்டேஷன் முன்னாடி நின்று பேசினால தானே.
இல்லை. இந்த மதுரை திருமணத்திலேயே வந்து ஏன் மாலை மட்டும் மாட்டிக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு நான் வந்து ஒரு பெரியாரிஸ்ட்டு,
ம். என்ன அப்ப மட்டும் நீ பெரியாரிஸ்டா?
இந்த மாதிரி சமாச்சாரத்துக்கெல்லாம் மட்டும் உனக்கு முற்போக்கு தேவைப்படுது, பெரியாரிசம் தேவைப்படுது, அதனாலதான் பண்ணிக்கல, பின்னாடி உனக்கு வந்து நம்பிக்கை இல்லை, அது ஒரு அடிமை தலை அப்படின்னு கருத்து சொல்லியிருக்காரு.
கேட்போமா மாட்டோம். ம். தாலியில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ம். ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இவனுங்க தரப்புல இருந்து இந்த அம்மா என்ன சொல்லுது, என் புருஷன் தானே சொல்லுது, கோர்ட்டும் அதுதான் கேட்குது, முதல் மனைவி யாருன்னு கேட்குது.
ம். ம். ம்.
இந்த அம்மா தான் முதல் மனைவின்னு இந்த அம்மா கிளைம் பண்றதா, ஆனால் அது எப்படி ரேப் ஆகும் அப்படின்னு சீரியஸாவே கேட்கறானுங்க.
ம்.
ஏன்னா சத்தீஸ்கர்ல
கணவன் மனைவியுடன் வந்து உல்லாசமாக இருப்பது எப்படி ரேப் ஆகும்?
அதாங்க, அது என்ன
ஆனா ரேப்புன்னு சொல்லி கோர்ட் உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு.
சத்தீஸ்கர்ல சில வாரங்களுக்கு முன்பு IPC 375 கொடுக்கப்பட்டுள்ள விதிவிலக்கின்படி ஒரு கணவன் மனைவியோடு பாலியல் உறவு வைத்துக் கொள்வதை வன்புணர்வாக கருத முடியாதுன்னு சத்தீஸ்கர் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பளித்து அந்த தீர்ப்பு மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. இதை கையில் எடுத்துக்கொண்டு
எங்க அண்ணன் வந்து அவர் பொண்டாட்டிட்டு அவர் இது பண்ணதை நீங்க
நீ தானே சொல்ற, விஜயலட்சுமி தானே சொல்லுது பொண்டாட்டின்னு, அப்ப பொண்டாட்டினா இதெல்லாம் பண்றது சரிதானே
ம். ம். நியாயம் தானே அப்படி.
அப்படின்னு வாதாடுறானுங்க. இது ரொம்ப நல்லது. இவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறத விட வாழ்க்கை கிடைக்கும்ல, நமக்கு கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். அந்த அம்மாவுக்கு ஒரு வாழ்க்கை வாங்கி கொடு. ம்.
சீமானுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து நமக்கு என்ன கிடைக்க போகுது?
ஆமா.
சீமான் போயிட்டான்னா வீடு சொத்து கட்சி எல்லாத்தையும் இடும்பனும் சாட்டையும் நைனா நீ செத்தா கட்டில் எனக்கு தானேங்கிற மாதிரி தூக்கிட்டு போயிடுவானுங்க.
ம். பிரிச்சுட்டு போயிரு.
அதுக்கு இவன் இருக்கட்டும், ஆனா விஜயலட்சுமிக்கு இவன் வாழ்க்கை கொடுக்கட்டும்.
ம். உண்மைதான்.
இது ஏத்துக்கிறீங்க, இது வன்புணர்வு இல்லைன்னா
இல்லை, இந்த அம்மா அந்த அம்மா இவ்வளோ நாள் போராடினதுக்கு, 15 வருஷமா போராடினதுக்கு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு திருமணமே செஞ்சுக்காம இவனை நம்பி வந்து இவன் கொடுக்கக்கூடிய 50,000 நம்பி நம்பி ஏமாந்து ஏமாந்து ஒரு இருக்கக்கூடிய அந்த ஒரு தியாகத்துக்கு இது ஒரு பரிசா இருக்கட்டும் அந்த அம்மாவுக்கு.
காளிமுத்து சொத்து தானே, பங்கு பிரி இன்னொன்னு ஒண்ணு வடிவேல் சொல்லார், 2 3 போடுங்கிற மாதிரி டீ மாதிரி போடுங்க.
ம். ம். ஏங்க சொத்து என்னங்க சொத்து, அந்த அம்மா நினச்சி காப்பாத்துங்க. இவன் வீட்டில் உட்காந்து வழக்கம் போல ஓசி கஞ்சி குடிக்கலாங்க.
நல்ல ஆப்ஷனு.
ம்.
எந்த அளவுக்கு வக்கீலுக்கு சொல்லுவதையாவது கேட்டு சீமான் இந்த முடிவு எடுக்கணும்.
ம்.
ஆமா பொண்டாட்டி தான் அப்படின்னு ஒத்துக்க, அது
ம். அதுதாங்க வழியே. இல்லாட்டினா ரேப் கேஸு 10 வருஷம் உள்ள போனோம்.
2ல நீ ஒன்ன தொடு அப்படின்னு நீட்டுவாரு.
ஒன்று
என்ன இடைப்பட்ட இந்த 12 வார கெடுங்கிறது தான் வந்து ஒரே ஒரு பிரச்சனை. என்னன்னா சாட்டையை அடுத்து கிளப்பி விடுவான், தம்பி எனக்காக நீ எனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்க
ம். போய் எனக்காக நீ நீ கொஞ்ச நாளைக்கு எனக்கு நீ தம்பியா இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் எனக்கு மாமா வேலை பாரு போ.
அப்படின்னு அதை குட்டி சாத்தானை ஏவி விடுற மாதிரி நீ போய் அண்ணியை கன்வின்ஸ் பண்ணு, ரேட்டு முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்ல, மாசம் இவ்வளவு தர்றேன்னு சொல்லு இருக்காரு.
ம். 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 இப்பவும் உங்க நினப்பா தான் அவர் இருக்காரு. ம்.
இந்த கதையெல்லாம் கரெக்டாக சொல்லிடுவாங்க. அது அதுல தானே ஏமாந்துருது.
ஏமாந்துடுது. அவங்க வந்து பில்லி சுனி.
என்ன கேட்டா இவங்க வந்து இந்த லட்சுமி ராமகிருஷ்ணன் இருந்தா கூட்டு வந்து உட்கார வச்சு நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம், அதுலதான் மேடம் நான் விழுந்துட்டேன்னு அந்த அம்மா சொல்ல, சீமான் வந்து மேடம் இது ஆக்டிங் மேடம், இது எல்லா சீனும் வந்து இதுவரைக்கும் நடந்த சொல்வதெல்லாம் உண்மையிலேயே இந்த சீமான் விஜயலட்சுமி கயல்விழி முக்கோண காதல் கதை மாதிரி வேறு இல்லை, இதற்கு இணை வைப்பதற்கு வேறு காதல் கதை இல்லைங்கிற அளவுக்கு ஒரு ப்ரோக்ராம் அடிச்சு முடிச்சிருக்கலாம்.
ம். 110. அங்கிட்டு என் பொண்டாட்டி ஆக்டிங் பண்ண. பொண்டாட்டி மாமியா கீமியா எல்லாம் ஒன்று சேர்ந்து. ம். ம். ஆமாம். உண்மையாலுமே வந்து இளந்திரையன் மாதிரி நீதியரசர் மாதிரி ஒரு இது படித்து இப்போ வழக்கறிஞரை வேலை பார்த்து ஒரு பண்ணிட்டு இருக்க ஒரு பண்ண வேண்டிய பஞ்சாயத்து இது கிடையாது.
இது கிடையாது. இது லட்சுமி ராமகிருஷ்ணன் டீல் பண்ண வேண்டிய விஷயம்.
நம்ம பண்ண வேண்டிய விஷயம்.
அங்க கொண்டு வந்து நிறுத்துவது தான் வந்து இதற்கான தீர்வை தரும்.
ம். ம். ஆனால் இதுக்கு இடையில வந்து இந்த அம்மா வந்து வாழ்த்து அடிச்சிடக்கூடாது.
ஆமா, அதை அடிச்சதுனால அதுக்கு தான் ஆப்பு.
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த முறை கோர்ட்ல வந்து அந்த அம்மா என் மாமா மதுரை வீரன் மனசுக்கு ஏத்த சூரன்லாம் பாட்டு பாடுச்சுன்னா, அப்போ இவ்வளவு பெரிய அரசியல் கட்சி தலைவரை 30 லட்சம் வாக்கு வாங்கக்கூடியவனை மாசம் மாசம் பணம் ஆட்டையை போடுறதுக்காக தான் நீ இது பண்றியான்னு ஒரு கேள்வி வந்துடும்.
ம். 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 ஏற்கனவே ஒரு கேஸ் வேற போட்டு வச்சிருக்காப்லையே.
அதை எடுத்து உன்னைய சோழி முடிச்சு விட்டுருவாங்க. இனி அதுதான் வந்து கூரோட பொழைச்சுக்கணும்.
ம். ஆமாம்.
இல்ல கோர்ட் உனக்கு சரிப்பட்டு வராதுன்னா கூட்டிட்டு வா, சொல்வதெல்லாம் உண்மைக்கு
அதாவது நீதிமன்றமே இப்போ வந்து ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கு.
வாய்ப்பு கொடுத்துருக்கு.
கட்டி வைக்கிறேன் அப்படிங்கிற ரேப் பண்ணவனுக்கே கட்டி வைக்கிறேனுங்கிற அந்த பழைய பஞ்சாயத்து வந்து இப்போ நீதிமன்றமே பண்ணுறேங்குது.
மைனர் குஞ்சு பஞ்சாயத்து.
அமைதியாக வந்து ஏற்றுக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். சீரியலுக்கு நடிக்க போனால் நல்ல சம்பளம் கிடைக்கும். அவன் பாட்டுக்கு டெய்லி ஒரு குவார்ட்ரு கோழி பிரியாணியோட செட்டில் ஆகிக்குவான்.
மறுபக்கம் அதிமுக முன்னாள் அமைச்சர்களான இவர் முன்னாள் முதலமைச்சர் வேற ஓ பன்னீர்செல்வமும் ஆர்பி உதயகுமாரும் வார்த்தை போரில் டெய்லியும் காலையில் ஆனா இந்த மாதிரி ஒரு இதை வச்சு செல்போனை வச்சு வீடியோ வேற எடுத்து போடுறாரு ஆர்பி உதயகுமார்.
ம். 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 ம்.
அவர் என்ன சொல்றாரு, டாக்டர் வெங்கடேஷ், அதாவது சசிகலாவுடைய அண்ணன் மகன், சோபாவில் அமர்ந்திருந்தார்.
ம்.
நான் அப்ப வந்து பார்க்க போறேன், சசிகலாவை பார்க்க போறேன். அவங்க வெங்கடேசன் வந்து டாக்டர் வெங்கடேஷ் சோபாவில் உட்காந்துட்டு இருந்தார். அப்ப எந்த லெவல்ல எந்த நிலைமையில ஆர்பி உதயகுமார் உட்கார்ந்து இருந்தாருங்கிறத நான் வெளிப்படையா சொன்னேன்னா,
நீ சொல்ற அப்படின்னா அவன் என்ன நிலைமையில இருந்திருப்பார்?
அதை சொன்னா அது அரசியல் நாகரிகமா இருக்காது. பின்னாடி ஒருத்தன் பலாப்பழத்தோட வருவாங்க, இவர் தான் பலாப்பழ சின்னத்திலேயே நின்று அப்படியே சொல்றாருங்க. அப்படின்னா ஆர்பி உதயகுமார் எந்த நிலைமையில் என்ன செய்து கொண்டிருந்திருப்பார்?
கேட்கிறதே.
சொர்க்க வாசல்னு இப்போ ஒரு படம் வந்துச்சு.
ம்.
அதுல இது அதிமுக எம்எல்ஏக்கள் 2 பேரு சிறையில இருப்பாங்க. அப்ப சிறைக்குள்ளேயே இந்த மாதிரி கூட்டு போய் திண்ணைக்கு அடியில உட்கார வச்சிருவாங்க.
ஆமா.
இது மாதிரி ஏதாவது செய்தார்களா?
ம்.
என்னதான் அப்ப சொல்றதுன்னு ஆயிருச்சுன்னா உடச்சு போய் இதுக்கு மேல உங்களுக்குள்ள என்னையா சண்டை வரணும்?
உடைச்சு பேசுங்க. ம்.
அவர் வந்து சொல்றாரு, எப்படி இருந்தார் என்பதை நான் பேசினால் அது அரசியல் நாகரிகமாக இருக்காது அப்படிங்கிறார். இவர் இன்னைக்கு ஆர்பி உதயகுமார், நீங்கள் இருந்த நிலையில்தான் நானும் அங்கே இருந்தேன். நாம இருந்த நிலைமைக்குள்ள என்னடா அப்பு டவுனு ரெண்டு பேரும் ஒரே வேலையை தானே பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
நாம பார்த்துட்டு இருந்த சோழியை நீ சொன்னாலும் நாரி தான் போகும், நான் சொன்னாலும் நாரி தான் போகும், முடிஞ்சா சொல்லிப்பார் அப்படிங்கிறார்.
ம்.
உங்கள் மீது இருந்த நம்பிக்கை குறைந்து விட்டதாக அம்மா என்னிடம் பகிர்ந்து கொண்டார். அதை நான் வெளியே சொன்னால் அது அரசியல் நாகரிகமாக இருக்காது.
யாரு?
இது வந்து ஆர்பி உதயகுமார்.
ம்.
எனக்கு என்னன்னா, வெங்கடேசன் இருந்திருக்காரு, இவரும் வெளியே சொல்ல முடியாத ஒரு நிலைமையில இருந்ததா ஓபிஎஸ் சொல்றாரு.
ம்.
இவர் இருந்த அதே நிலைமையில வெளியே சொல்ல முடியாத அளவுல தான் அவரும் இருந்ததா சொல்றாங்க. இவங்க 3 பேரும் என்னதான் அப்படி பண்ணிருப்பாங்க? எனக்கு சீரியஸாவே புரியல. இது கட்சியா வேற ஏதாவதா?
வெங்கடேசுக்கு வெங்கடேசுக்கு
ஏண்டா அவர் ஒரு டாக்டர் வேற, என்னங்க இவங்களோட பெரிய பிரச்சனையா இருக்கு? இல்ல இவங்க 2 பேரும் இப்படி இருந்தாங்கன்னா edappadi palanisamy தான் அங்க எங்க இருந்தார்? அவருடைய நிலைமை என்ன? எனக்கு என்னன்னா, edappadi palanisamy இது வரைக்கும் ஜெயலலிதாவோடு உட்கார்ந்த மாதிரி படம் கூட இல்ல. ஜெயக்குமார் கூட ஒண்ணு வச்சிருக்காருங்க ஆசைக்கு. அந்த அவரை வந்து சீட்ல உட்கார வைக்கிறப்ப ஜெயலலிதா நின்னுகிட்டு இருக்க மாதிரி ஒரு படம்.
சபாநாயகர்,
அது காலத்துக்கு நின்னு பேசுற படம். இந்த மாதிரி எல்லாம் கிடைக்குமா? எவனுக்குமே கிடைக்காது.
அது உண்மைதான்.
அது மாதிரி அவருக்கு கிடைச்சிருக்கு,
அதனாலதான் அவர் வருங்கால முதலமைச்சரை போஸ்ட் அடிச்சு ஆப்பு வச்சுக்கிட்டாரு.
ஆப்பு வச்சுட்டார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு ஓபிஎஸ் ஒரு கொசு.
ம்.
கொசுவுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, அவரை கூட நம்ம ஒரு பக்கம் விட்டுருவோம். இப்ப இந்த பிரச்சனைக்கு வரும். இவங்க 2 பேரும் எதற்காக வெங்கடேசுடைய சோபாவுக்கு கீழே இவர்கள் எந்த பர்பியை தான் தேடிக்கொண்டிருந்தார்கள்?
என்ன வேலை இல்லை இதுல.
edappadi அங்கே என்ன செய்து கொண்டிருந்தார்? அவருக்கு அங்க இடம் உண்டா இல்லையா?
இந்த edappadi தான் அப்ப சீன்ல இல்லை. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இவர் இந்த தர்ம யுத்தம் நடத்தினார் இல்லையா, தர்ம யுத்தம் நடத்துறப்ப என்ன சொன்னாரு, என்னைய கூப்பிட்டு காதோடு அடிச்சு கையெழுத்து வாங்கினது டாக்டர் வெங்கடேஷ் தான் சொன்னாரு.
ஆமா, அப்ப இன்னைக்கு யூடியூப்ல தேடுனீங்கன்னா இருக்கும், என்னை வந்து பதவியில் இருக்கக்கூடிய என்னை காதை சேர்த்து ரையின்னு அரைஞ்சு போடுறா கையெழுத்து சொல்லிதான் என்கிட்ட வந்து ரெசிக்னேஷன் வாங்கினாங்க.
ஆமா. ம் ம்.
சொன்னாரா இல்லையா?
அப்பவே வந்து கடுமையாக விமர்சனம் ஆரம்பிச்சு, ஒரு முதலமைச்சரை வந்து அடிச்சு கையெழுத்து வாங்குற அளவுக்கு
கையெழுத்து வாங்குறாங்கன்னா அந்த வெங்கடேஷ் எவ்வளவு பெரிய திருப்பதி வெங்கடேஷ் மாதிரி இல்ல பவர்ஃபுல்லா இருந்திருக்கார்.
அவரு பாட்டுக்கு செவனேன்னு இதுல ஆரியபுரம் இதுல உட்காந்து டீ குடிச்சு காப்பி குடிச்சிட்டு போயிட்டு இருக்காரு வசந்த பவன்ல வெங்கடேஷ்.
யார் வெங்கடேஷா?
அவரு இந்த நான் கூட ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாருன்னு பார்த்தா சுகர் இல்லாம ஒரு காப்பி போடுங்க, காப்பி வாங்கி குடிச்சு நின்றுகிட்டே குடிச்சிட்டு போறாரு.
இல்ல, அந்த காலத்துல நிறைய பேர் பேசுவாங்க, ஜெயலலிதா சசியுடைய அந்த ஜெயிலில் இருந்த காலகட்டத்துல லஞ்சம் வாங்கிய பணத்தை எல்லாம் சரியாக கணக்கு காட்டாததற்காக மூத்த அன்றைய அமைச்சர்களை எல்லாம் மீனம்பாக்கம் ட்ரைடன் ஹோட்டல்ல வச்சு ஜட்டியோட முட்டிக்காடு போல வச்சு மன்னார்குடி மாப்பியா அடித்ததாக சொல்லுவார்கள்.
முட்டிக்கால் போட வச்சு அடுத்து வீடியோ எடுத்து வச்சிருந்தாங்க.
நிறைய உண்டு. இல்ல, ஜெயலலிதா காலத்தில் சசிகலா வந்து இவர்களை எல்லாம் மிரட்டுவது என்பதே தனி அறையில் வைத்து தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட்டா அது மாதிரி கொடுத்து அதை வீடியோ வேற எடுத்து வச்சிருவாங்க. அப்படியான வீடியோக்களுக்கு பயந்து தான் கட்சி மாறுவது அல்லது ஒரு பதவியை புடுங்கினா உடனே எதிர்கட்சிக்கு போறது, அந்த வேலையெல்லாம் செய்யாம அவர்கள் இருப்பார்கள்ங்கிறக்கா அப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆர் வேற ஒன்று பண்ணிடுவாரு, கூப்பிட்டு பச்சையை குத்தி விட்டுருவாரு.
ம்
இவங்க வந்து இந்த பச்சைக்கெல்லாம் இவனுக்கு பயப்பட மாட்டானுங்க, இப்ப டேட்டூலாம் வேற வேற மாதிரி சிவப்பா குத்துவோம்னு சொல்லி நிக்க வச்சு குத்திட்டு இருக்காங்க.
ம். சிவப்பா குத்துவோம்.
இதை வீடியோ வேற எடுத்து வச்சுருவாங்க. அவங்களுக்கு அதுல ஒரு ஃபெட்டிஸ் இருந்திருக்கு.
ம்.
அவங்க அடிப்படையிலேயே வந்து வீடியோ விஷன் பரம்பரை அல்லவா, அதை வந்து பண்ணியிருக்காங்க.
வீடியோ.
இந்த வீடியோக்கள் நிறைய இப்படி பல்வேறு அதிமுக நிர்வாகிகள் தொடர்பான வீடியோக்களை கொடநாட்டில் பாதுகாத்து வைத்ததாகவும், அதை வெக்கேஷனுக்கு போகும்போதெல்லாம் அக்காளும் தங்கச்சியும் அப்பப்போ போட்டு ரசிப்பதாகவும், படையப்பாள நீலாம்பரி போட்டு ரிவைண்ட் பட்டனே நசுங்கி போகுதுங்கிற அளவுக்கு பார்த்ததாகவும் சொல்ல கேள்வி, நான் சொல்லல, பக்கத்து டேபிள்ல பேசிட்டு இருந்தாங்க.
ம் ம்.
இப்ப இதையெல்லாம் எடுப்பதற்காகத்தான் அந்த கொடநாடு கொள்ளை இந்த சம்பவங்கள்லாம் நடந்து அதை எடுத்து அழித்ததாக சொல்லுவாங்க.
கொள்ளை சம்பவமே.
எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம்.
ஆனா இன்னைக்கு இவங்க பேசிக்கிறதெல்லாம் பார்த்தா அதுதான் நினைவுக்கு வந்து நிழலாடுகிறது.
இல்லை, அதில் என்னன்னா, இது அதே jayalalitha வச்சிருந்த மந்திரக்கோள் தான் அந்த வீடியோ கேசட்டு. அதை ஆட்டையை போட்டு edapadi 4 வருஷம் எப்படி நிம்மதி ஆட்சி நடத்தினாருன்னா இப்படி தான். இன்னைக்கு வரைக்கும் 62 எம்எல்ஏக்கள் அசையாமல் இருக்காங்கன்னா அந்த வீடியோக்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் டெலிட் பண்ணியிருப்பார், முடிச்சார்.
தன்னோடதை மட்டும் டெல் பண்ணிட்டாரு, ஒரு தோசையை ஊற்றி விட்டாரு.
இப்போ
திருப்பரங்குன்றம் செல்ஃப் எடுக்கலைன்னு அடுத்து மதுரைக்கு சங்கிகள் வந்து விட்டார்கள். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் பிரியாணி கடை, இப்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அருகே ஆட்டை அறுத்து அட்டகாசம் செய்கிறார்கள். அதாவது ஒரு மொட்டை மாடி, மதுரையில ஏதோ ஊருக்கு நடுவில் ஏதோ ஒரு மொட்டை மாடியிலிருந்து இன்னொரு மொட்டை மாடியை எடுக்கிற ஒரு வீடியோ. அந்த மொட்டை மாடிக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மதுரை கோபுரம் தெரியுது. மதுரையில எந்த மொட்டை மாடியில ஏறினாலும் கோபுரம் தெரியத்தான் செய்யும். அவ்வளோ பெரிய கோயில் கோபுரம் தெரியத்தான் செய்யும். இதை எடுத்து வச்சுட்டு அங்க வந்து மாட்டை அறுக்கிறார்கள். இந்த மாடு இல்ல, இவனுங்க சொன்னது மாடு.
ஆடு ஆடு ஓ ஹிந்தி,
இவனுங்களுக்கு தான் மாடு என்ன சைஸ், ஆடு என்ன சைஸ், அறுத்தா என்ன சைஸ்ன்னு எதுவுமே தெரியாது.
அது நல்ல கொழுத்த கெடா.
கெடா வந்து ஒரு 3-4 கெடாய மொட்டை மாடியில வச்சு அறுக்கிறாங்க. இந்த வீடியோவை எடுத்து போட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் முன்னிலையிலேயே இப்படி எல்லாம் வந்து மாட்டை அறுக்கிறார்கள்னு ஒரு வதந்தியை பரப்புறானுங்க
அப்படி தாண்டா செய்வோம்.
அப்படின்னு போட்டானுங்க. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லாம் இதை கேட்பார் இல்லையா, மேய்ப்பார் இல்லையா, என்ன இவ்வளவெல்லாம் அட்டுழியம் பண்றாங்கன்னு கடைசியில பார்த்தா இவனுங்க திரும்ப முன்னையாவது போன பிரச்சனையில திருப்பரங்குன்றம் பிரச்சனையாவது அதுல வந்து பாய்ங்க இருந்தாங்க, இஸ்லாமியர்கள் தர்கா அங்க ஆடு பலியிடுகிறார்கள்னு இருந்துச்சு.
ம்
இவனுங்களுக்கு எதிர்த்து பேசுவதற்கு முஸ்லிம்கள் கிடைச்சா இவனுங்க குஷி ஆயிடுவானுங்க. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இதில் கெடாயை அறுத்தவர் வந்து சங்கிலி கருப்பன் சமய கருப்பனுக்கு நேர்த்திக்கடன், பக்தர்கள் கொண்டு வர்ற கெடாயை வெட்டி ஒரு பூசாரி சாமியாடி, உள்ளூருக்குள் இருக்கக்கூடிய ஒரு சாமியாடி கருப்பனுக்கு நேர்ந்துகிட்டு விட்ட கெடாவை வெட்டி பக்தர்களுக்கும் அன்னதானம் போடுறாரு.
ம் அதான் அன்னதானம் போட்டிருக்காரு.
அது ரெகுலரா அவர் பண்ணிட்டு இருக்கிறது தான்.
ம் ம்
இதை வைத்துக்கொண்டு அப்போ ஒட்டுமொத்தமா மதுரையின் கருதிங்கும் உரிமையின் மேலேயே இவனுங்க கை வைக்கிறானுங்க. இது எவ்வளவு புளோரிடாவுல நீ வந்து தமிழோடு கை வைப்பது தீயை தீண்டுவதற்கு சமம்.
ஆமா.
அது மாதிரி மதுரையில இவங்க கறியோடு கை வைக்கிறது அதை விட டேஞ்சரான ஒரு ஏரியா. சங்கிகள் அந்த ஏரியாவை தொடுகிறார்கள்.
இல்ல
டிரான்ஸ்பார்மர்ல கொண்டு போய் தொட்டு வச்சு பார்க்க பாக்குறானுங்க.
இல்ல, வாசல்லையே வந்து பார்த்தீங்கன்னா மதுரை வீரன் கோயில் இருக்கு. மதுரை வீரன் கோயிலுக்கு வேண்டிக்கிட்டு கெடா வெட்டுறது வந்து மீனாட்சி அம்மன் கோயில் வாசல்லே நடக்கிற விஷயம். இவங்க ஏதோ புதுசாக சொல்றாங்க. மதுரை வீரனையே வெட்டினது மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள வச்சுதான். ஏன்னா அப்படி ஒரு கோயில் அது. அந்த கோயில் வாசல்ல வந்து மதுரை வீரன் கோயில் இருக்கு. இன்னொன்று, அந்த கோயிலை சுற்றி கிட்டத்தட்ட 90% யாதவ மக்கள் தான். 90% பிடிஆர் வாங்குற ஓட்டுகளில் அவர் தான் தொடர்ந்து ஜெயிக்கிறாருன்னா அந்த மக்கள் தான் பண்ணுறாங்க. இந்த கறிகிரி வியாபாரம் எல்லாமே அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போய் இவன் வந்து அவங்க உரிக்கிற விஷயத்தை போய் வீடியோ எடுத்து போட்டு மதுரைக்காரனை போய் கருதிங்காதடான்னு சொன்னா
இவனுங்க அதுக்கு தான் வரானுங்க. இவனுங்களுக்கு பாயெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அவனுங்களுக்கு பிரச்சனை கலவரம் செய்வது.
உணவு.
இவனுங்களுக்கு மாமிசம் திங்கக்கூடாது. உங்களுக்கு என்னடா மாமிசம்?
நீங்கள் எப்படி கருதிங்களாம்னு கேட்கறானுங்க. அதை வந்து நேரடியா மதுரையிலேயே வைத்து கேட்பதற்கு ஒரு
நல்ல ஆம்பளை நீ போய் வந்து மதுரையில தமிழ்ல கேளு.
கேளு.
கேட்டாலும் முடிஞ்சா.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.